பட வாய்ப்புகளை இப்படிதான் பயன்படுத்தணும். தளபதி vijayக்கு பதிலா sivakarthikeyan அப்படின்னா sivakarthikeyanக்கு பதிலா kavina? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அருள்நிதி. நடிகர் அருள்நிதி அவரோட முதல் படமான வம்சம் படத்துல இருந்தே அவரோட சிறந்த நடிப்பை வெளிக்காட்டிக்கிட்டு தான் இருக்காரு. கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி அடுத்தடுத்த படங்கள் பண்ணாம, கேட்கக்கூடிய எல்லா கதைகளுக்கும் ஓகே சொல்லாம, எது சிறந்த கதையோ அதை மட்டும் எடுத்து அவரோட சிறந்த நடிப்பால அந்த படத்தை வேற லெவலா ஆக்கிடுறாரு. இதனாலேயே அருள்நிதி படம் இறங்குது அப்படின்னா மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் அவர் மேல ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அருள்நிதி படத்துக்கு போகும்போது மக்கள் அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கையை அவர் என்னைக்குமே உடைச்சது கிடையாது. மொத்த டிஎம்கே ஃபேமிலிலையும் இது வரைக்கும் ட்ரோல் மெட்டீரியலே ஆகாத ஒரே ஒரு ஆள் அருள்நிதி மட்டும்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கதிர். மதயான கூட்டம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள ஹீரோவா அறிமுகமானவர் தான் இந்த கதிர். பரியேறும் பெருமாள் இவர் பண்ணதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களோட கவனமும் கதிர் பக்கம் தான் திரும்பிச்சு. ரசிகர்களோட கவனம் மட்டும் இல்ல, டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே கதிரை வச்சு இனிமே படம் எடுக்கலான்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில கதிருக்கு ஒரு நல்ல பரிச்சயமான முகம். அந்த பையன் நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரியே இருப்பான். இதனாலேயே இவனோட படத்தை கண்டிப்பா மக்கள் பார்க்க வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. பரியேறும் பெருமாளுக்கு அப்புறமா எக்கச்சக்க டைரக்டர்ஸ் கதையை தூக்கிக்கிட்டு கதிர் கிட்ட போயிருக்காங்க. ஆனா கதிர் எந்த ஒரு படத்துக்குமே ஓகே சொல்லல. இவருக்கு தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் கிடைச்சாலும் அவருக்கான கதையை சரியா தேர்ந்தெடுத்து தான் நடிக்கணும் அப்படின்னு கதிர் ஒரு பிடிவாதமா இருக்காராம். இதனாலதான் கதிர் இவ்வளவு பெரிய நல்ல ஆக்டரா இருந்தோ நிறைய படங்கள் பண்ணாததுக்கு காரணம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். ஆரம்ப காலகட்டத்துல படம், கதைகள் இதெல்லாம் ஒரே குழப்பம், எப்படி சூஸ் பண்ணணும்னு தெரியாம மொத்தமா சொதப்பிக்கிட்டே இருந்தாரு ஹரிஷ் கல்யாண். எங்க நடிக்கணும் எங்க நடிக்க கூடாது எதுவுமே இவருக்கே தெரியாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா லேர்ன் பண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆடியன்ஸ்க்கு என்ன தேவை, யங்ஸ்டர்ஸை எப்படி கவர் பண்ணணும் அப்படின்னு பியார் பிரேம காதல், தாராள பிரபு போன்ற படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்கினாரு. ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டான ஸ்டார் படம் ஹரிஷ் கல்யாணை நோக்கி போகும்போது அதையே ரிஜெக்ட் பண்ணிட்டு பார்க்கிங் படம் பண்ணாரு. ஆனா கடைசியில என்னாச்சு, பார்க்கிங் படம் தான் ஹிட் ஆச்சு. சோ சினிமால கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்த தெரிஞ்சா மட்டும் போதாது, தேவையில்லாத வாய்ப்புகளையும் கதைகளையும் தட்டி விடவும் தைரியம் வேணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசோக் செல்வன். நடிகர் அசோக் செல்வன் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாத ஒரு அமைதியான நடிப்புக்கு சொந்தக்காரர். தமிழ் சினிமால இப்போதைக்கு ஹேண்ட்ஸமா இருக்கக்கூடிய ஒரு ஹீரோக்கள்ல இவரும் ஒருத்தர். என்ன ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அது அவருக்கான ஸ்டைல்ல சூப்பராகவே நடிச்சு கொடுப்பாரு. ரீசெண்டா இவர் நடிச்ச போர் தொழில் படம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹிட்னு நமக்கு தெரியும். அசோக் செல்வனை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஜேனர்ல நடிச்சாலும் அது அவருக்கான படமா ஈஸியா மாத்திப்பாரு. சோ ஃபியூச்சர்ல இவர்கிட்ட இருந்து நிறைய டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது manikandan. தமிழ்லயே ஒரு மோஸ்ட் அன்ரேட்டட் ஆக்டர் அப்படின்னா கண்டிப்பா இவர் தான். பல வருஷமாவே இவர் தமிழ் சினிமால தான் இருந்திருக்காரு. ஆனா நடிகர் சூர்யாவோட jai bhim படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தான் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல அடையாளம் இவருக்கு கிடைச்சிச்சு. இவர்கிட்ட இல்லாத டேலண்டே கிடையாதுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமால இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கலைஞன் அப்படின்னு கூட manikandanஐ சொல்லலாம். jai bhimக்கு அப்புறமா இவர் நடிச்ச குட் நைட் படமா இருக்கட்டும், இல்ல ரொம்ப கான்ட்ரவர்சியல் ஆகக்கூடிய சப்ஜெக்டான லவ்வர் படமா இருக்கட்டும், இந்த ரெண்டையுமே அவர் ரொம்ப ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kavin. சினிமாவுல எப்படியாவது ஒரு வெற்றி படம் கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த நடிகர் kavinக்கு தொட்டதெல்லாம் துலங்குற காலம் இப்போன்னு சொல்லலாம். லிப்ட் படத்தின் மூலமா தன்னை ஒரு வெற்றி நாயகனா நிரூபிச்சு டாடா படத்தின் மூலமா அவர் ஒரு சிறந்த நடிகராகவும் நிரூபிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் தெரியாம பண்ண ப்ராஜெக்டோ இல்ல நல்லா தெரிஞ்சு சக்சஸ் ஆகும்னு நினைச்ச ப்ராஜெக்டோ தெரியாது. ஆனா ஸ்டார் படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா சொதப்பி வச்சிட்டாரு, அதுதான் உண்மை. ஆனா அந்த படத்தை வச்சு இவரோட டிராபேக்னு சொல்லவே முடியாது. அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படங்களா அமையறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். அப்படியே வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வச்சுக்கிறது அப்படின்றது அதை விட கஷ்டமான விஷயம். ஏன்னா சினிமால நமக்கு தெரிஞ்சது ஒரு பத்து பேர் அப்படின்னா தெரியாம மறைஞ்சு ஓடி போன நூறு பேர் இருக்காங்க. விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், சிவகார்த்திகேயன், தனுஷ் இவங்க எல்லாருமே ஆரம்ப காலகட்டத்துல வாங்காத அடியே கிடையாது. பட் இன்னைக்கு வர டாப் ஸ்டார்ஸா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க அடுத்தடுத்து பண்ண படங்கள் தான்.